புண்ணியம் தரும் புன்னைநல்லூர் கோதண்டராமர் அருள்மிகு ஸ்ரீ கோதண்டராமர் திருக்கோவிலில் புரட்டாசி சனிக்கிழமை இரண்டாம் வாரத்தினை முன்னிட்டு சிறப்பு அலங்காரம். தஞ்சாவூரிலிருந்து நான்கு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது புன்னைநல்லூர். சுமார் ஐநூறு வருட பழமை வாய்ந்த ஆலயம் கோதண்டராமர் திருக்கோவில். இந்த கோவிலில் உள்ள மூலவர் ஸ்ரீ கோதண்டராமர் சால கிராமம் என்னும் கல்லால் ஆனவர். இது வேறெங்கும் காண்பதற்கு அரிதான ஒன்று என்று சிலாக்கித்து பூரிக்கின்றனர் பக்தர்கள். கிபி ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஒன்பதிலிருந்து ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி மூன்றில் இக்கோவில் கட்டப்பட்டது. நேபாள மன்னர் ஒருவரால் தஞ்சாவூர் மன்னருக்கு அன்பளிப்பாக கொடுக்கப்பட்டு சாலக்கிராம கல்லினால் ஆன சிலைகள் கருவறையை அலங்கரிக்கின்றன. கோதண்டராமர், சீதா, லக்ஷ்மணர், சுக்ரீவரோடு நின்ற கோலத்தில் எழுந்தருளியுள்ளார்கள். சிறப்பு வாய்ந்த இக்கோவிலில் முக்தி தரும் தலம் என போற்றப்படுகின்றனர். ஸ்ரீ கோதண்டராமரை தரிசித்தால் பிறவி பயனை அடையலாம். காரியங்கள் யாவும் தடையின்றி நிகழும். பாவங்கள் தொலைந்து புண்ணியங்கள் பெருகும் என்பது ஐதீகம். ராமநவமி நன்னாளில் கோதண்டராமரை வணங்குங்கள். மாதந்தோறும் நவமியிலும் புனர்பூச நட்சத்திர நன்னாளிலும் இங்கு வந்து வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டியதையெல்லாம் நிறைவேற்றி தந்தருள்வார் புன்னைநல்லூர் கோதண்டராமர். இக்கோவிலில் இன்று புரட்டாசி இரண்டாம் வார சனிக்கிழமையை முன்னிட்டு சீதாதேவி சமேத ஸ்ரீ கோதண்டராமர், லக்ஷ்மணன் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகாதீபாராதனை காட்டப்பட்டது. இதில் பல்வேறு ஊர்களிலிருந்து பக்தர்கள் கலந்து கொண்டு ராமபிரானை தரிசனம் செய்தார்கள்.